இன்றைக்கு மட்டும் இலங்கை நாட்டுல 4 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு நபரும் உயிரிழந்திருக்காங்க. எல்லா நாட்டுல வாழக்கூடிய மக்களும் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், மோசமான ஆபத்தான விஷயங்கள் எல்லாம் சினிமால தான் பார்ப்பாங்க. ஆனா இலங்கை நாட்டுல தான் சினிமால பார்க்கிற விஷயங்கள் எல்லாம் நிஜ வாழ்க்கையிலேயே நடக்கும். அதுவும் எந்த நாளும் நடக்கும். கொழும்புல யோசிச்சு பாருங்க, கொழும்புல வாழக்கூடிய மக்கள் எப்படி வெளியில போவாங்க? ஒரு பதட்டமா இருக்கும். அந்த இடத்துல அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடக்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களினுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. எங்கெங்க நடந்திருக்குண்டா, கொழும்புல, நீர்கொழும்புல, பாணந்துறை, அப்புறம் கிரேன் பாஸ், பஞ்சிகாவத்தை, இப்படி 4 இடங்கள்ல தான் நடந்திருக்கு. ஒரு நபரும் உயிரிழந்திருக்காங்க. அதாவது ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய காவல்துறை, ராணுவம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அரசாங்கத்தால் அதை கட்டுப்படுத்த முடியாதா? ஏன் கட்டுப்படுத்த முடியலன்ற ஒரு கேள்வி வரும்போது இதுக்கு பின்னுக்கு என்ன இருக்குன்னு அலசி ஆராய போனீங்கண்டா இப்ப உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்தோனேசியால இருந்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களோட மிகவும் மோசமான சம்பவங்களோட தொடர்புடைய பாதாள உலக குழுக்கள் என்று சொல்லப்படக்கூடிய உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டாங்க தானே. அவங்கள்ட்ட நடந்த விசாரணையில மித்தனி என்று சொல்ற இடத்துல ஒரு 2 கண்டெய்னர்ல இந்த ஐஸ் என்ற போதைப் பொருளை உருவாக்கக்கூடிய ரசாயனம் 5000 கிலோவுக்கும் அதிகமான ரசாயனம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. முதலாவது ஐஸ் என்ற போதைப் பொருள் தெரியாதவங்களுக்கு நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். பார்க்கிறதுக்கு சுகர் மாதிரி இருக்கும். சும்மா ஒரு கொஞ்சம் இப்படி பாவிச்சா போதும், அதோட அந்த பாவிக்கிறவங்களோட வாழ்க்கை கதை முடிஞ்சு சரி, அவ்வளோதான். அதுக்கு பிற்பாடு அவங்களோட வாழ்க்கையை பத்தி நம்ம சிந்திக்கவே முடியாது. 100க்கு 99% காப்பாத்துறதே கஷ்டம் அவங்கள, அவ்வளோதான், முடிஞ்சு போயிரும். அப்பேற்பட்ட அந்த ஐஸ்ன்ற போதைப் பொருளை உருவாக்கக்கூடிய ரசாயனம் 5000 கிலோவுக்கும் அதிகமான ரசாயனம் வெளிநாட்டில இருந்து நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அது கொண்டு வந்து அது ஒரு லேப் மாதிரிக்கு வச்சு பாத்தீங்கன்னா வந்து இவங்க உருவாக்குறாங்க. அப்ப அதை அரசாங்கம் எப்படியோ வந்து கண்டுபிடிச்சிட்டு, காவல்துறை விசாரிச்சு எப்படியோ அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சோன்னே இந்த மித்தனியில இருக்கக்கூடிய இந்த ரசாயனம், போதைப் பொருள் உருவாக்கக்கூடிய இந்த ரசாயனம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதன் பிற்பாடு ஒரு அரசியல்வாதியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுக்கு பின்னுக்கு நிறைய ராணுவம், நிறைய காவல்துறை, நிறைய முக்கியமான அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அதை தொட தொட அந்த விசாரணைகள் நடக்க நடக்க, அதை தோண்ட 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 இங்கால துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடக்கும். அரசாங்கத்துக்கு நெருக்கடியை கொடுத்து கொண்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரு கேள்வி ஒன்று வாருது, இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடத்துறவங்களுக்கு பயம் இல்லையா? இப்ப எப்படியோ காவல்துறையில யார்கிட்டயாவது சிக்கப்பட்டாங்கடா இவங்களோட வாழ்க்கை எதிர்காலம் உண்மையாகவே ஒரு சினிமா பார்க்குற மாதிரி தான் இருக்குன்னு. இலங்கையில தானம்மா இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு சினிமா மாதிரி இருக்கு. ஆனா உண்மையாகவே நிஜமாக நடக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். ஆனா இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் நீங்க கவனிச்சு கொள்ளணும். தற்போதைய அரசாங்கம் நல்லவங்களா கெட்டவங்களா என்னன்றது நமக்கு தெரியா. ஆனா அவங்க செய்யற விஷயம் மிகப்பெரிய தற்போதைய இலங்கை நாட்டுக்கு தேவையான வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான விஷயத்தை செய்யறாங்க. ஏனெண்டா இந்த 5000 கிலோவுக்கும் அதிகமான அந்த ரசாயனத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க தானே, அது இந்த ஐஸ்ன்ற போதைப் பொருளை உருவாக்கக்கூடிய ரசாயனம் தானே.
அது போதும், இவ்வளவும் போதும். இலங்கை நாட்டுல வாழக்கூடிய அனைத்து இளைஞர்கள் யுவதிகளினுடைய எதிர்காலத்தை அவங்களோட வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு போதும். அப்ப அவங்களோட வாழ்க்கையெல்லாம் சீரழிஞ்சு போதைக்கு அடிமையாகி போனாங்கண்டா யார் இந்த நாட்டை கட்டி எழுப்புறது? சின்னன்ல எல்லாம் வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க தான் நாட்டினுடைய எதிர்காலம் உண்டு, சிறுவர்கள் தான் என்று சொல்லுவாங்க. ஆனா சிறுவர்கள் யார்? சிறுவர்கள் தான் வளர்ந்து இளைஞர்களாக மாறுறாங்க, இளைஞர் யுவதிகளாக, இளைஞர் யுவதிகளாக மாறி அவங்க தான் எதிர்காலம். அப்ப அவங்களோட வாழ்க்கை வந்து நாசமா போனா, எதிர்காலம் வந்து வீணா போனா, போதைக்கு அடிமையாகனா அப்புறம் என்னண்டு? ஆனா இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இதை வந்து அரசாங்கத்தால கூட வந்து முறியடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய முடியாத ஒரு விஷயம். அதனாலதான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், மோசமான சம்பவங்கள் எல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் சில நாட்களுக்கு முதல் ஜனாதிபதி காவல்துறைக்கு கூட ஒரு உரையொன்று ஆற்றியிருந்தேன் நான் பார்த்தேன். நான் காவல்துறை நிறைய இந்த போதைப் பொருள் விற்பனையாளர்கள், போதைப் பொருளோட சம்பந்தப்பட்டவங்க, இந்த துப்பாக்கி சூட்டு சம்பந்தப்பட்டவங்க, இப்படி மோசமான விஷயங்கள் செய்யக்கூடியவங்களோட ஆதரவு தெரிவிக்கிற நீங்கள், அவங்களோட உங்களுக்கு சம்பந்தம் இருக்குது, நீங்க இந்த பழைய பழக்க வழக்கத்தை கைவிடுவதற்கு உங்களுக்கு கடைசியாக இறுதியாக ஒரு சந்தர்ப்பம் ஒன்று உங்களுக்கு நான் வழங்குறேன். இல்லை என்றால் உங்களோட வேலையும் பறிபோய் நீங்களும் சிறை வாழ்க்கை வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். அதை விட்டுட்டு நாட்டுக்காக வந்து நீங்க வந்து உங்களை அர்ப்பணிச்சு வேலை செய்யுங்க என்று சொல்லக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்து நான் உண்மையா அதுதான். நாட்டுக்காக அர்ப்பணிச்சு நீங்கள் இருந்தாதான் நீங்க தான் நாட்டை பாதுகாக்க வேண்டியவங்க. காவல்துறை, ராணுவம், நீங்கள் அரசியல்வாதிகள், நீங்க தான் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிறீங்க. அப்ப நீங்களே இந்த நாட்டை சீரழிக்கக்கூடிய செயல்பாடுகள்ல ஈடுபட்டனீங்கண்டா யார் இந்த நாட்டை பாதுகாக்கிறது? பாப்போம். தற்போதைய அரசாங்கம் செய்யற விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது வெற்றி அளிக்கும் என்று மக்கள் சொல்றாங்க. வெற்றி அளிச்சாதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். போதைப் பொருள் ஒழிச்சா மட்டும்தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். இல்லைண்டா காப்பாற்ற முடியாது. அதனால இன்றைக்கு நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், 4 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் ஒரே நாள்ல நடந்திருக்கு. இதை விட டபுள் ட்ரிபிளா கூட நடக்கலாம். காரணம் என்னண்டா, அரசாங்கம் கை வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பயங்கரமான விஷயம். கிட்டத்தட்ட பாருங்கள், 5000 கிலோவுக்கும் அதிகமான ரசாயனம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குண்டா. அது அவங்களுக்கு, அந்த விற்பனை செய்யக்கூடிய இந்த போதைப் பொருளோட சம்பந்தப்பட்டவங்களுக்கு அது பெரிய கோடிக்கணக்கான பிசினஸ். அது எங்களுக்கு தான் ஆபத்து, எங்களுக்கு தான் வந்து அது போதைப் பொருள் ஒரு சட்டவிரோதமா செய்கிறாங்க, மோசமான விஷயம். ஆனா அவங்கள பொறுத்த மட்டும் இல்லை, அதை செய்யக்கூடியவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பணம் ரீதியான வணிகம். அப்ப அந்த வணிகம் அவங்களுக்கு உடையும் போது அது அரசாங்கமாக இருந்தா கூட அவங்க தங்களினுடைய உயிரை துச்சமாக நினைத்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை கூட செய்வாங்க, அரசாங்கத்துக்கு நெருக்கடியை கொடுப்பாங்க. பாப்போம், இனிமே இதோட சம்பந்தப்பட்ட உங்களால கணிக்கவே முடியாத மிகப்பெரிய அரசியல்வாதிகளை எல்லாம் கைது செய்யப்படுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு ரீதியிலையுமே நாட்டினுடைய சமாதானம் சீர்குலையாம பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதையும் பார்த்து கொண்டு மக்களினுடைய பாதுகாப்பையும் பார்த்து கொண்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையுமே எடுங்க. நன்றி சொந்தங்களே. கொழும்புல வாழக்கூடிய சொந்தங்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் கேர்ஃபுல்லா இருங்க. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கிறீங்கன்ற ஒரு கேள்விக்குறி பயம்தான் வருது. நன்றி சொந்தங்களே, நன்றி.